லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ये साइड पर और न्यू बैलेंस।
இதுக்கு பேரு எலெக்ஷனா? என்ன அநியாயம் சார் பண்றீங்க? பாஜகவை துவம்சம் செய்த நீதிபதி ஆர்ஓ ஆபீசர் ஏன் ஓடி ஒளியிறாரு? சந்திரசூட் கொடுத்த சவுக்கடி. சண்டிகர் மாநகராட்சி மேயர், மூத்த மேயர், துணை மேயர் ஆகிய பதவிகளுக்கான வாக்குப்பதிவு பஞ்சாப் மற்றும் ஹரியானா நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி கடந்த முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து பாஜகவை எதிர்த்து போட்டியிட்டன. அதன்படி ஆம் ஆத்மியைச் சேர்ந்த குல்தீப் குமாரும் பாஜகவைச் சேர்ந்த மனோஜ் சோங்கரும் மேயர் பதவிக்கு போட்டியிட்டனர். மேலும் மூத்த துணை மேயர் பதவிக்கு காங்கிரஸ் கட்சியின் குர்பிரீத் சிங்கும் பாஜகவைச் சேர்ந்த குல்ஜீத் சந்தும் போட்டியிட்டனர். துணை மேயர் பதவிக்கு காங்கிரஸ் வேட்பாளர் நிர்மலா தேவியை எதிர்த்து பாஜக சார்பில் ராஜிந்தர் சர்மா போட்டியிட்டார். காலை வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் துணை ஆணையர் மற்றும் சில பாஜக கவுன்சிலர்கள் தாமதமாக வந்ததால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தாமதத்திற்கு பிறகு வாக்குப்பதிவு தொடங்கியது. பிற்பகல் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட்டன. அதில் மொத்தமுள்ள முப்பத்தாறு ஓட்டுகளில் பதினாறு ஓட்டுகள் பெற்று பாஜக வேட்பாளர் மனோஜ் சோங்கர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இதில் ஆம் ஆத்மி மேயர் வேட்பாளர் குல்தீப் குமாருக்கு கிடைத்த இருபது வாக்குகளில் எட்டு வாக்குகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டன. இந்த தேர்தலில் தான் முதன்முறையாக தேர்தல் செய்திகளை சேகரிக்க பத்திரிகையாளர் கேலரிக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் மாநாட்டு அறையில் நிறுவப்பட்ட திரையில் நிருபர்கள் வாக்குப்பதிவு செயல்முறையை பார்த்து செய்தி வெளியிட்டனர். முடிவுகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தலில் தோல்வி அடைந்த ஆம் ஆத்மி மேயர் வேட்பாளர் குல்தீப் குமார் துக்கத்தில் அனைவரின் முன்பும் உடைந்து அழுதார். ஆம் ஆத்மி கட்சியினர் அவரை சமாதானப்படுத்த முயன்றனர். இதுகுறித்து ஆம் ஆத்மி மாநிலங்களவை உறுப்பினர் ராகவ் சட்டா கூறுகையில், இது தேச துரோக செயலாகும். எங்களின் எட்டு ஓட்டுகளும் செல்லாதவையாக அறிவிக்கப்பட்டன. பாஜகவின் ஒரு ஓட்டு கூட செல்லாததாக அறிவிக்கப்படவில்லை. ஒரு வாக்கு செல்லாது என அறிவிக்கப்பட்டால் அனைத்து கட்சிகளின் முகவர்களிடமும் வாக்குச்சீட்டை தேர்தல் அதிகாரி காட்ட வேண்டும். ஆனால் இன்று அது நடக்கவில்லை என்றார். தேர்தல் நடத்தும் அதிகாரி பற்றியும் பகீர் தகவல் ஒன்று வெளியானது. தேர்தல் அதிகாரி அனில் மசிக் ஒரு காலத்தில் பிஜேபியின் சிறுபான்மை பிரிவு அலுவலக தலைவராக இருந்தார் எனும் தகவல்தான் அது.
பாஜகவின் சிறுபான்மை மோர்ச்சாவின் தலைவராக நியமிக்கப்பட்ட அனில் மசிக் பூங்கொத்து பெறுவதை காட்டும் புகைப்படமும் சமூக ஊடகங்களில் வெளிவந்தது. மசிக் விதிகளை மீறியதாகவும் தேர்தலில் போட்டியிடும் கட்சிகளின் தேர்தல் முகவர்களுக்கு செல்லாத வாக்குகளை காட்டவில்லை என்றும் ஆம் ஆத்மி குற்றம் சாட்டியது. இந்த முடிவுகளுக்கு பதிலளித்த பஞ்சாப் முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான பகவந்த் மான், தலைமை அதிகாரி அனில் மசிக் பாஜக சிறுபான்மை பிரிவு தலைவர். அவர்கள் தங்கள் அதிகாரியை தலைமை அதிகாரி ஆக்கினார்கள். ஜனவரி பதினெட்டு அன்று அவர் முதுகுத்தண்டில் பிரச்சனை உள்ளது, அதனால் தான் தேர்தலுக்கு வர முடியவில்லை என்று கூறினார். அவர் சொல்வது முற்றிலும் சரி என்று தெரியும். உண்மையில் அவருக்கு முதுகெலும்பு கூட இல்லை. முதுகெலும்பு இல்லாதவர். அவருக்கு முதுகெலும்பு இருந்திருந்தால் அவர் வாக்குகளை சரியாக எண்ணியிருப்பார் என்று ஊடகவியலாளர்களிடம் கூறினார். மேலும் எட்டு வாக்குகள் செல்லாது என அறிவித்ததை எதிர்த்து பஞ்சாப் மற்றும் ஹரியானா நீதிமன்றத்தில் ஆம் ஆத்மி கட்சி சார்பில் குல்தீப் குமார் மனு தாக்கல் செய்தார். அவர் அளித்த அந்த மனுவில் சண்டிகர் மேயர் தேர்தலில் குளறுபடி நடந்துள்ளது, அதனால் புதிதாக தேர்தல் நடத்த வேண்டும், மேலும் தற்போதைய தேர்தல் முடிவுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அந்த மனு மீதான விசாரணை பஞ்சாப் மற்றும் ஹரியானா நீதிமன்றத்தில் வந்தது. அப்போது குல்தீப் குமார் தொடர்ந்த வழக்கில் பதிலளிக்க சண்டிகர் நிர்வாகம் மற்றும் சண்டிகர் மாநகராட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பியது. மேலும் தற்போதைய தேர்தல் முடிவுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று குல்தீப் குமார் கோரிக்கையை நிராகரித்து பஞ்சாப் மற்றும் ஹரியானா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த நிலையில் சண்டிகர் மேயர் தேர்தல் முடிவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஆம் ஆத்மி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் வீடியோ ஆதாரங்களுடன் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்கை தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. மேயர் தேர்தல் ஓட்டு எண்ணிக்கை தொடர்பான வீடியோக்களை பார்த்துவிட்டு இந்த வழக்கில் பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ளது. தேர்தலை நடத்தும் விதம் இதுதானா என சண்டிகர் மேயர் தேர்தல் நடத்திய அதிகாரிக்கு கண்டனம் தெரிவித்த உச்சநீதிமன்றம், தேர்தல் என்ற பெயரில் அங்கு நடந்த செயல் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கும் செயல், ஜனநாயகத்தை படுகொலை செய்வதை அனுமதிக்க முடியாது. சண்டிகர் மேயர் தேர்தலில் ஜனநாயக படுகொலை நடந்திருப்பதை பார்த்து மிகவும் வேதனைப்படுகிறோம். மேலும் தேர்தல் அதிகாரி ஓட்டுச் சீட்டுகளில் கிறுக்கியது தெளிவாக தெரிகிறது. இப்படியா தேர்தலை நடத்துவது? இது ஜனநாயகத்தை கொலை செய்வதாக உள்ளது. இந்த அதிகாரி தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். கேமராக்களை பார்த்தவுடன் ஏதோ தலைமறைவு குற்றவாளி போல் அந்த அதிகாரி ஓடியது ஏன்? உச்சநீதிமன்றம் கவனிக்கிறது என்று அவரிடம் கூறுங்கள். வரும் பத்தொன்பதாம் தேதி அந்த அதிகாரி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும். தேர்தல் அதிகாரி மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து சண்டிகர் மாநகராட்சி மன்ற கூட்டத்தை ஒத்தி வைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது உச்சநீதிமன்றம். இந்த விவகாரத்தில் இடைக்கால உத்தரவுகளை பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்ய தவறிவிட்டது எனவும் தலைமை நீதிபதி சந்திரசூட் அதிருப்தி தெரிவித்துள்ளார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.